திமுக கூட்டணி ஒரு சுயநல கூட்டணி என்றும் அந்த கூட்டணியால் எந்த பயனும் கிடையாது என்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். சிவகங்கையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடும் ஹெச் ராஜாவுக்கு ஆதரவாக முதலமைச்சர் பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஹெச் ராஜா திறமையானவர் என்றும் தமிழகத்திற்கு அதிக அளவு நிதி ஒதுக்கியது மோடி அரசுதான் என்றும் குறிப்பிட்டார்.
வர வேணும். மத்தியில் நிலையான ஆட்சி ஏற்பட்டால் நாடு வளரும், செழிக்கும்.
தமிழகம் மின்வெட்டு இல்லாமல் மின்மிகை மாநிலமாக உள்ளதால் பல்வேறு தொழிற்சாலைகள் இங்கு வந்துள்ளதாகவும் இதனால் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருப்பதாகவும் முதலமைச்சர் பழனிசாமி பிரச்சாரத்தின் போது குறிப்பிட்டார்.
அதே ஒரு திறமையான பாரத பிரதமர் நாட்டிற்கு தேவை. தகுதி வாய்ந்த பிரதமர் தேவை. அப்படி தகுதி வாய்ந்த பிரதமர் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வர வேண்டும்.
மேலும் ப. சிதம்பரம் மத்திய அமைச்சராக இருந்தபோது இந்த தொகுதிக்கு எதுவும் செய்யவில்லை என்றும் முதலமைச்சர் குற்றம் சாட்டினார்.
இந்த நாடு வளர்ச்சிட, நாடு பாதுகாப்பாக இருக்க, நாட்டு மக்களுடைய எண்ணங்கள் மத்தியில் நிலையான ஆட்சி ஏற்பட்டால் இந்த நாடு வளரும், செழிக்கும். அதே ஒரு திறமையான பாரத பிரதமர் இந்த நாட்டிற்கு தேவை. தகுதி வாய்ந்த பிரதமர் தேவை. அப்படி தகுதி வாய்ந்த பிரதமர் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வர வேண்டும். இந்த நாடு வளர்ச்சியிட, இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க, நாட்டு மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்ற ஒரு திறமை மிக்க பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வருவதற்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர் அந்த ராஜா அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களிக்கும்.